நான் டாக்டர் விஜய் சங்கர், கண் மருத்துவன், நடிகர் ஜெய்சங்கருடைய மூத்த மகன். ரொம்ப எங்களுக்கு ஒரு என் பிரதர் சிஸ்டர் ரெண்டு பேருமே இங்கே இருக்காங்க. ரொம்ப ஒரு எமோஷ்னல் மூமெண்ட் எங்களுக்கு. எங்களுக்கு முதலமைச்சர் ஐயா எவ்வளோ thank பண்ணுறதுனே எங்களுக்கு தெரில. நாங்கள் எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. ஏன்னா அப்பா வந்து அந்த காலத்தில் ரொம்ப ஃபேமஸ் ஆக்டர், ஜேம்ஸ் பாண்ட்னு கூப்பிடுவாங்க. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் அவர் பண்ணது என்னன்னா, நிறைய ப்ரொடியூசர் உருவாக்கினார். நிறைய லைட் பாய்ஸ், நிறைய காஸ்டியூமர்ஸ், டிரைவர்ஸ், இவங்களெல்லாம் ப்ரொடியூசர் ஆக்கினாரு. நிறைய படங்கள் இலவசமாக நடிச்சு கொடுத்துருக்காரு. அதை தவிர அவர் வந்து அவருடைய மர்சி ஹோம், இந்த மாதிரி நிறைய கருணை இல்லங்களுக்கெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. எப்பவுமே என் மனசுல ஒரு வருத்தம் இருந்துச்சு, என்னடா அப்பாக்கு யாரும் ஒன்றும் பண்ணலையே நம்ம அப்படின்னு ஒரு வருத்தம். ஆனா எல்லா கவலையும் போக்குறவர் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். எவ்வளோ பெரிய விஷயம் இது, எவ்வளோ பெரிய விஷயம் இது. வந்து நான் வந்து அப்பாக்கு அவர் யார் யாருக்கெல்லாம் என்ன செய்யணுன்றது இந்த திராவிட மாடல் அரசு அவ்வளோ அழகாக பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரே காரணம் நம்ம முதலமைச்சர் ஐயா தான். அண்ட் யார் யாருக்கு என்ன செய்யணுமோ, யார் யாருக்கு என்னென்ன அவங்க டிசர்விங் அப்படின்னுவாங்க, அந்த டிசர்விங்க்கு எல்லாம் அவர் அழகாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. நான் வந்து எங்களுக்கெல்லாம் இப்ப பேச முடியலனால அவ்வளோ எமோஷனல் நாங்கள் இருக்கோம். அப்பா பேர்ல இது கிடைச்சது. அப்பாவுக்கு ஒரு பெரிய ஆனர் இது சிஎம் அவர்கள் பண்ணது. அண்ட் இந்த திராவிட மாடல் அரசு எப்பவுமே கண்டினியூ ஆகணும். அண்ட் நிறைய பேருக்கு இவர்னால நல்லது நடக்கும், நடந்துகிட்டே இருக்கும். அதை நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். அதை ரொம்ப நன்றி ஐயா.
On behalf of my family, Dr. Vijay Shankar, Dr. Sangeeta and me, we really thank the Tamil Nadu government and CM sir, Stalin sir to make this happen. Thanks a lot.
எங்களோட அண்ணன் கண் மருத்துவர், இந்தியாவோட லீடிங் கண் மருத்துவர் திரு விஜய் சங்கர் அவர் கொடுத்த ஒரு ரெக்வெஸ்டின் பேர்ல, ரெண்டாவது அண்ணன் பட தயாரிப்பாளர் திரு சஞ்சய் சங்கர் அவர் கேட்டுக்கிட்டதின் பேர்ல, எங்களோட அக்கா மருத்துவர் ஜெய்சங்கர் ஐயாவோட மகள் சங்கீதா சுமந்த் அவங்களும் ரெக்வெஸ்ட் பண்ணதின் பேர்ல அவர் வாழ்ந்த இந்த சாலைக்கு ஜெய்சங்கர் ரோட் அப்படின்னு பேர் வச்சது வந்து ஒட்டுமொத்த எங்க குடும்பத்தின் சார்பா மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கும் சரி, துணை முதலமைச்சருக்கும் சரி, இங்க வந்து இந்த விழாவை இவ்வளவு சிறப்பா பண்ணி கொடுத்த சென்னை மேயர் ஹானரபிள் மேயர் பிரியா மேடத்துக்கும் சரி, அண்ணன் திரு சிட்ரஸ் மாவட்ட தலைவர் திரு சிட்ரஸ் அண்ணனுக்கும் சரி, எல்லாருக்கும் அவரோட குடும்பத்தின் சார்பாக, அது மட்டும் இல்லாம அகில இந்திய மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் நற்பணி மன்றம், ரசிகர் மன்றம் இப்பவும் இருக்கு எல்லா ஊர்லயும், அதுலயும் லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க. எல்லாருமே அவங்க சார்பா இந்த நன்றியை சொல்ல சொன்னாங்க. ஸோ அவங்க குடும்பத்து பையனா நான் ராஜ்கமல், நான் ஒரு ஆக்டரா இருக்கேன். ஸோ என்னோட சார்பும் எல்லாரும் சேர்ந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கு மனமார்ந்த நன்றி.
இன்னைக்கு என் கூட திரு சஞ்சய் ஜெய்சங்கர் சார் தான் இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். I think அந்த ஜெய்சங்கர் அப்படி சொல்லும்போது அதுக்கே வந்து ஒரு தனி பவர் ஒன்று உண்டு. இன்னைக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான செய்தியோட வந்து உங்களை சந்திக்கிறதுல எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஸோ அப்பாவுடைய பேர்ல வந்து ஒரு ரோடு இன்னைக்கு திறக்கப்பட்டிருக்கு இல்லையா?
ஆமாங்க.
ப்ளீஸ் அதை பத்தி சொல்லுங்க.
Provoke TV நேயர்களுக்கு என்னோட பணிவான வணக்கங்கள். தாரா அவங்க சொன்னபடி இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான டே. ஏன்னா இன்றைக்கி அப்பா பேரில் ஜெய்சங்கர் ரோடுன்னு Government of Tamil Nadu CM sir Stalin sir இன்றைக்கி அதை ஓப்பன் பண்ணியிருக்காரு. So I really like to thank the government and ரொம்ப ஸ்பெஷலாக chief minister Stalin sir for opening the road in my dad's name.
சாருடைய ஒர்க் ஃபாலோ பண்ணாதவங்களே கிடையாது. அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு எப்படியோ வந்து சாரை பற்றின விஷயங்கள் வந்து போய்கிட்டே தான் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக நீங்கள் சொன்னபடி அப்பா பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவர் பேரே சவுத் இந்தியன் ஜேம்ஸ் பாண்ட், மக்களுக்கு எங்கள் ஜெய்சங்கர். அவர்கிட்ட என்னென்னா நிறைய ப்ரொடியூசர்ஸை அவர் ஆக்சுவலாக உருவாக்கியிருக்காரு. ஏன்னா லைட்மேன்லேருந்து ஒரு டிரைவர்லேருந்து எல்லாமே ப்ரொடியூசர்ஸ் ஆயிருக்காங்க. அண்ட் இது நிறைய இன்டர்வியூ முன்னாடி சொல்லியிருக்கேன். பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக என்கிட்ட 85 86இல் cheques worth about 2 to 3 crores என்கிட்ட வீட்டில் பவுன்ஸ் செக்ஸ் இருந்தது. ஏன்னா அவர் எந்த ப்ரொடியூசர்கிட்டுமே அவர் காசு கேட்க மாட்டார். ஏன்னா ஃபஸ்ட்டு வருவாங்க, வந்துட்டுல ஜெய் சார் ஒரு படம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஒரு அட்வான்ஸ் ஒரு 10,000 கொடுப்பாங்க, கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவள் தான் ஷூட்டிங் ஆரம்பிக்கும், படமும் முடிஞ்சிடும். படம் ரிலீஸ் போகிறது வந்து சார் என்கிட்ட கையில் காசு இல்லை, ஸோ இவர் என்ன பண்ணுவார், இவருக்கு காசு கொடுத்து படத்தை ரிலீஸ் பண்ண சொல்லுவார். So that's how he's been industry. Because our helping பொறுத்த வரைக்கும் he's been lot of ஒரு லைட்மேன்லேருந்து சரி, ஒரு டிரைவர்ஸ்லேருந்து சரி, நிறைய பேர் ப்ரொடியூசராக இருக்காங்க. ஸோ நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, இப்போ அப்பா 2000 இறந்தார் அப்பா. ஆக்சுவலாக 2025 வரைக்கும் people still talk about him. And என்னென்னா ஒரு கவர்மெண்ட் 25 இயர்ஸ் அவர் இறந்தால் கூட ஒரு ரெக்கக்னைஸ் பண்ணி கவர்மெண்ட் இந்த ஒரு ரோடு ஆஃபீஸில் வச்சுருக்காங்கன்னா that shows that people still remember. So இன்றைக்கும் நாங்கள் வெளில போய் பேசுகிறோம். ஜெய்சங்கர் நான் சொன்னோடனே ரைட் ஃப்ரம் இண்டஸ்ட்ரியிலேருந்து இப்போ ரஜினி சாரும் சரி, கமல் சார், யார்கிட்ட போய் நாங்கள் போய் யார்கிட்டையும் போய் ஃபேவர் கேட்டதில்லை. பட் நாங்கள் போய் நின்றா டெஃபினட்டாக அவர் ஜெய்சங்கர் பையனா இம்மீடியட்டாக கூப்பிடாங்க உள்ள. ஸோ அந்த ஒரு பேர் தான் dad is been establish. So அந்த ஒரு ஹெல்பிங் டெண்டன்சி அவர்கிட்ட கற்றுட்டு நாங்கள் அதான் கற்றுட்டு இருக்கோம். ஹெல்பிங் டெண்டன்சி நிறைய he's been helping blind schools. அது மர்சியம் இடம் இருக்குது, அங்கே போய் தான் அவர் மேஜர் ஃபங்க்ஷன் எல்லாமே பண்ணுவார். So more than actor he's been a great human being. அந்த ஒரு ஹியூமன் பீயினுக்கு கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் பண்ணி அவர் பேரில் ரோடை கொடுத்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
சூப்பர். ஸோ நீ சார் நடிச்சதுல எல்லாருக்குமே நிறைய ஃபேவரட்டான படங்கள் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஃபேவரட்டான படங்கள், நீங்கள் ஷூட்டிங் ஸ்பாட் போன அனுபவங்கள்?
எனக்கு ஷூட்டிங் ஸ்பாட் அப்பா கூட ஜாஸ்தி போனது இல்லை. இன்ஃபேக்ட் நாங்கள் யாருமே ஷூட்டிங் ஸ்பாட் சின்ன வயசில் போனதே இல்லை ஆக்சுவலாக. பட் அப்பா படங்கள் துணிவே துணை, சிஐடி சங்கர், வள்ளுவன் ஒருவன், அதே மாதிரி காமெடியில் பார்த்தா வீட்டுக்கு வீடு. So he's played different genres. அதுக்கப்புறம் ஸோ தளபதி, தளபதி தான் அவருடைய, சாரி, முரட்டுக்காளை, முரட்டுக்காளை தான் அவருடைய first villain film Rajini sir கூட.
ம்.
That was total make over. நிறைய இன்ட்ரெஸ்ட் அதையும் சொல்லிக்க என்னென்னா, ஒரு வில்லனாக ஒரு 200 படம் பண்ணிவிட்டு, அப்புறம் சாரி, ஹீரோவாக ஒரு 200 மூவிஸ் பண்ணிவிட்டு வில்லனை ஒருத்தர் அவ்வளோ ஈஸி இல்லை. பட் அது ஸ்டெப்பிங் அப்பா எடுத்தார். Because என்ன சொன்னார்னா, 200 ஃபிலிம்ஸ் ஹீரோவாக பண்ணிட்டோம், நம்ம ஹீரோ இன்னிங்ஸ் ஆகிடுச்சு, நம்ம எனக்கு படத்தை தவிர எதுவுமே தெரியாது. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் சொல்லிட்டு அவர் வில்லனாக போனார். ஸோ டச் வுட், முரட்டுக்காளை ரொம்ப நல்லா ஓடிச்சு. ரஜினி சாருக்கு ஈக்குவல் ரோல் இருந்தது அப்பாவுக்கும். அது நல்லா ஓடினோடனே next year Rajini Thalapathy, that was his character roles. So he change, அவர் எல்லா ஒரு சுச்சுவேஷன் சேஞ்ச் பண்ணி, என்ன சொல்லி ஆக்டிங் தவிர ஒன்றுமே தெரியாது எனக்கு, ஸோ இதான் நான் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் ஹீரோ முடிச்சுட்டு, வில்லன் முடிச்சுட்டு, கேரக்டர்ஸ் முடிச்சுட்டு, until he died he was acting.
ம்.
So that was good of him actually.
Okay, super. So வந்து லாஸ்ட்டாக ஷூட் பண்ண படங்கள், அந்த எக்ஸ்பீரியன்சஸ்ல எவ்வளோ ஆக்டிவாக சார் இருந்தார் அப்போ?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அருணாச்சலம், Arunachalam was one of his last movies.
ஆ.
அப்போ என்ன சொல்லுவார்னா, ஒரு சாங், அந்த மாத்தாடு மாத்தாடு மல்லிகை, அந்த பாட்டு ஆக்சுவலாக அப்பா ஆக்சுவலாக ஷூட்டுக்கு போயிட்டார். ரஜினி சார் வந்து, ஜெய் சார் உங்களுக்கு தான் ஸ்டெப்ஸ் இருக்குது, நீங்கள் ரிஹர்சல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரஜினி சார் போய் உட்காந்துட்டார். ஆக்சுவலாக அப்பா ஃபுல்லாக ரிஹர்சல் பண்ணிவிட்டு வந்தோடனே பார்த்தா எல்லா டான்ஸும் ரஜினி சாருக்கு. அப்பா அது ஆக்சுவலாக ரொம்ப கம்மியான மூமெண்ட்ஸ். பட் ஆனால் அது Rajini sir he played a prank on. ஏன்னா ஆட விட்டு ஜாலியாக சிரிச்சுட்டு பின்னாடி அது ரஜினி சாரை ஃபுல்லாக ஆடினார்.
ம்.
அது மாதிரி Rajini sir was very close my father.
ம்.
அப்பா கூட ரொம்ப one of the closest industry. Rajini sir was very close to my father. அதே மாதிரி பட் ஷூட்டிங் ஜாஸ்தி போனதில்லை. Arunachalam was almost last movie.
Okay.
அதுக்கப்புறம் is not feeling well and
Okay. So அடுத்த ஜென்ரேஷன் நடிக்கவோ இல்லைனா இண்டஸ்ட்ரியிலேயோ வந்து?
இல்லைங்க, ஆக்சுவலாக அப்பா இருக்கிறதுக்கு நான் ஷூட்டிங்கே போகலைங்க.
ம்.
We hardly went to any shooting till now. But luck சொல்கிற மாதிரி ஐ லேண்டட் இண்டஸ்ட்ரி. இப்போ என்னென்னா, நானே ஒரு படம் வேர்வூஸ்னு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய நாலு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து ஆரம்பித்த கம்பெனி இது. ஸோ அதோட படம் இப்போ ரூட்னு பண்ணிகிட்டு இருக்கோம். கௌதம் கார்த்திக் சார் தான் ஹீரோ அதில். அந்த படம் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அண்ட் நானும் இப்போ பார்த்தீங்கன்னா பாக்யலட்சுமி சீரியலில் ஆக்ட் பண்ணி இப்போ தான் முடித்தேன். அண்ட் இப்போது ரெண்டு மூணு படம் பண்ணிகிட்டு இருக்கேன் இப்போது. So destiny would have had it, திருப்பி நான் இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்திருக்கேன். But I more into character roles. அப்பா மாதிரி அந்த லெவலுக்கு வர முடியாது என்னால். சரி, ஒரு டச் இருக்கணும் வந்து கேரக்டர் ரோல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் இப்போது. அண்ட் பீப்புள் நோபடி நோ, நிறைய பேருக்கு தெரியாது நான் ஆக்ட் பண்ணுறேன்னு. இப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை பண்ணிகிட்டு இருக்கேன். அது அப்பானாலும் ஒரு சின்ன ஒரு acting interest. So character roles பண்ணிகிட்டு இருக்கேன். அண்ட் ப்ரொடக்ஷன் கம்பெனி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஹோப்ஃபுல்லாக we should ஃபெப்ரவரியில் movie might get launch.
So அதுக்கும் எங்களுடைய best wishes and may like Jaishankar sir remain in our memories forever.
ஓகேம்மா, டெஃபினட்டாக. Thanks a lot.
Thank you.
And thank you to all the Provoke viewers. And in fact இன்னொரு விஷயம், ப்ரொவோக்கில் தான் நாங்கள் ஆரம்பித்தோம்.
ம்.
ப்ரொவோக்னா நாங்கள் லாட் ஆஃப் சீரியஸ் ரசிகர் சார் பண்ணார், அப்புறம் வைஜி மகேந்திரன் சார், அப்புறம் குட்டி மகேந்திரன் பண்ணாங்க. ஸோ provoke கிட்ட பேசும்போது, அப்போ தான் ஆரம்பிக்கும் போது we start that why don't keep a road in dad's name. அப்பாவுக்கு ஒன்றும் பண்ணல, நம்ம என்னமான ஆரம்பிக்கலாம். இன்டர்வியூஸில் நாங்கள் பேசிட்டோம். I think so I would like to thank Provoke for that also initiative. அவங்களும் ஒரு சின்ன ரோல் அவங்க ப்ளே பண்ணியிருக்காங்க. And again I would like to thank the government, like to thank CM sir, Stalin sir for making this happen. Thanks a lot.
Thank you sir. Thank you.